இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஸ்ரீ வாலை சித்தர் அவர்களே போற்றி, அம்மா தேவி அவர்களே போற்றி, அகத்தியரே போற்றி, விஸ்வாமித்திர அவர்களே போற்றி போற்றி. ஐயா, காலையில் இங்கே சபை ஆரம்பிக்கும் முன் நமது வாலை சித்தர் அவர்கள் உரையாற்றும் முன் நம் மண்டானத்தில் உள்ள சிவனை சற்று கண்மூடி வணங்கினேன், ஓம் நமச்சிவாயா என்று. அப்பொழுது அங்கே கிடைத்த காட்சி, சிவன் மேல் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வைத்து ராதையுடன் நிற்பது போல் ஒரு காட்சி தந்தார். அது என்னவென்று என் கண்களில் புரியவில்லை. சரி, அங்கே சிவனும் இருக்கிறார், இங்கே அர்த்தநாதீஸ்வரரை கண்டதினால் அந்த காட்சி இருக்கலாம், இருவரும் அங்கே இருக்கிறார்கள் என்று நான் உணர்ந்து கொண்டேன். அப்புறம் ஒன்று, நான் இருக்கிற ஏரியாவில் வந்து நான் 17 வருஷமாக குடியிருக்கிறேன் ஐயா. ஒரு விநாயகர் கோயில் அமர்த்த முடியவில்லை. யாரிடம் நான் கேட்டாலும் அந்த பக்கத்துல எல்லாம் இருக்கா கோயில் இருக்குல்ல, அங்கே போய் கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சரிதானே? எதற்காக விநாயகர் கோயில்?
கோயில் இல்லாத நகரத்தில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஒரு பழமொழி உண்டு இல்லையா, அதனால தான் சரி.
பழமொழி இயற்றியவன் அதை செய்தானா?
கோயில் இல்லை ஐயா, நாங்கள் இருக்கும் நகரத்தில் கோயில் இல்லை.
பழமொழி இயற்றியவன் செய்தானா? கேள்வி. வருபவன் போபவன் எல்லாம் சொல்லிக்கொண்டு போய்விடுவான். அகத்திற்குள்ளே ஈசனை கண்டு கொண்டிருக்கிறோம் நாம். உன்னுள்ளே சிவனை காண் என்று உரைக்கிறார்கள். நாங்கள் இங்கு வாசி தெரிந்தவர்கள், வாசி கற்று தெரிந்தவர்கள், சாகா கலை தெரிந்தவர்கள் எல்லாம் இருப்பார்கள். மூச்சு பயிற்சிகள் செய்து மூச்சு கலையிலே 12 அங்குலத்தை ஒரு அங்குலமாக மாற்றிவிடலாம் என்றவர்கள் மாற்றிவிட்டார்களா? ஒருவரை சொல்ல சொல். பயிற்சி எடுத்தவர்கள் லட்சக்கணக்கிலே கொடுத்து பயிற்சி எடுத்தவர்கள் எல்லாம் உள்ளார்கள். வந்து விட்டதா? 1.5 அங்குலமாக 12 அங்குலம் தானே செல்கிறது. காலையில் கூறியதை போல் ஒரு நிமிடம் நிறுத்த சொன்னேன், அதையும் முடியாது என்கிறார்கள். எதற்கு விநாயகர் கோயில்? உம் இல்லத்திலே இறைவன் வர வேண்டாமா? இன்னும் கோயில்களிலே தான் இருக்க வேண்டுமா?
இல்லையா, அந்த ஊரை சுற்றி வரணும் இல்லையா விநாயகர், அதுக்காண்டி வேணாமா?
எதற்கு என்கிறேன்.
பிணி பீடைகள் அகல
விநாயகருக்கு தெரியாதா இந்த ஊரில் என்ன நடக்கிறது என்று? நீர் சொல்ல வேண்டுமா விநாயகருக்கு?
இல்லை. அப்புறம் எதற்கையா எல்லா ஊர்களிலும் விநாயகர் வைத்திருக்கிறோம்?
அதைத்தான் சொல்கிறோம். நாங்கள் எல்லாம் என்ன சொல்கிறோம் என்றால், எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பதே தெரியாமல் செய்கிறோம்.
நம் மனசே நினைச்ச
தங்கத்திலே விளக்கேற்றுங்கள், சுத்த நெய்யில் மட்டும் விளக்கேற்றுங்கள். மகாலட்சுமி அந்த நெய்யை எடுத்துக்கொண்டு போக போகிறார்களா? இதெல்லாம் தேவையற்ற நிலை. இல்லறத்திலே துறவரம் என்று எவ்வாறு நாங்கள் எல்லாம் கூறுகிறோமோ, இங்கு சிவசபை நாடி வருபவர்கள் இல்லத்தை அகன்று வந்து நான் இல்லற்றை அகற்றி வந்து நான் வந்துவிட்டேன், சன்னியாசி ஆகிவிட்டேன் என்றால் முதலில் வெளியே செல் என்றுதான் உரைப்போம். வருபவர்கள் இல்லாளுடனும் அவர்கள் பிள்ளைகளுக்கு அவரவர் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்து முடித்த பிறகுதான் சிவசபையில் வந்து அமர வேண்டும். எவரையும் அங்கு வந்து அமருங்கள், இங்கு அமர்ந்து இங்கேயே இருந்து விடுங்கள் என்று சொல்லும் சபை எங்கள் சபை அல்ல. அகத்திய வாலை சித்த சபை அல்ல. வராதீர்கள், சென்று உன் இல்லத்தை பார், உன் இல்லத்திற்கு நாங்கள் வருகிறோம் என்று சொல்லும் சபைதான் வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிகிறதா? நாங்கள் உங்களை தேடி வருகிறோம். இல்லத்திலே நின்று வாலை சித்தரை நினைத்து விநாயகர் படத்தை வைத்தாலே விநாயகர் வந்து விடுவார். விநாயகருக்கு ஏது திசை? விநாயகர் துவக்கத்திலும் இருப்பார், முடிவிலும் இருப்பார். அவருக்கு திசை இல்லை, ஆகமம் இல்லை, வழிமுறை இல்லை, வழிபட வேண்டிய நிலை இல்லை, இவ்வாறுதான் நிற்க வேண்டும் என்ற எதுவும் இல்லை. பிறகு ஏன் அவருக்கு கோயில் அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்?
இல்லை, துஷ்ட சக்திகளை அழிக்க வேண்டுமென்றால் அந்த இடத்தில் நடமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் அந்த கோயில்
ஏன் உன் இல்லத்திலிருந்து விநாயகர் செல்லக்கூடாதா?
இல்லை, அந்த இதெல்லாம் நமக்கு செய்ய தெரியாது இல்லையா? வழிபாடுகள், அந்த அபிஷேகங்கள் அதெல்லாம் செய்யணுன்னா செய்ய தெரியாது இல்லை வீட்டில்.
விநாயகர் கேட்கவில்லையே உனக்கு அபிஷேகம் செய்ய சொல்லி. புரிதல் தவறு. மறுபடியும் சொல்கிறேன், இறைவன் எளியவர், சிவம் எளியவர். எளிமையாக என்னை கான் என்றுதான் உரைக்கிறார்கள். யாருமே இவ்வளவு நகை எனக்கு சாற்றுங்கள், வெள்ளியிலே கிரீடம் வையுங்கள் என்று சொல்லவே இல்லை. என்ன கூறியிருக்கிறார்கள்? அனைத்து படிநிலைகளையும் தர்மசாஸ்தாவை போல் 18 நிலைகளை கடந்து வந்தால் நீ இறைவன், ஐயப்பன்.
இறைவன்.
அதற்கு தான் 18 படிகள். 18 படிநிலைகளை கடந்தால் நீ இறைவனாகலாம் என்றுதான் சொல்கிறார். சபரி ஆண்டவர் என்ன எழுதியிருக்கிறது மேல் சென்றவர்களுக்கு தெரியும், தத்துவ மசீனி என்று எழுதியிருக்கும். அனைத்து நிலைகளையும் கடந்து வந்தால் நீ இறைவனாக மாறலாம். அங்கு கூட ஐயப்பன் நான் இறைவன் என்னை காணுங்கள் என்று கூறவில்லை. அதனால் இல்லத்தில் துறவரம் என்ற நிலையிலே, துறவரம் என்றால் உடனே துறவரம் அல்ல. சபையை பற்றி நினைப்பது, சபையை பற்றி பேசுவது, அகத்திய நாமத்தை உரைப்பது, வாலை சித்தரை நினைப்பது, எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுது சபை நாடி வருவது, இவ்வளவுதான் நாங்கள் சொல்லும் துறவரம்.
உன் மனதிலே கண் மூடி எவ்வாறு கண்ணனை கண்டாயோ, ஏன் கண்டாய்? எப்பொழுது ஏகாதசி? உறக்க உறக்க சொல்லுங்கள், எப்பொழுது ஏகாதசி? ஏகாதசி பூஜையிலே வாலை சித்தர் நாராயணனாக இருப்பார். அதைத்தான் நீ கண்டிருக்கிறாய். அதை முதல் புரிந்து கொள். நீ ஏன் நாராயண கிருஷ்ணனாக கண்டாய் என்பதற்கான விளக்கம் புரிந்ததா?
புரியவில்லை ஐயா, அதனால்தான் தங்களிடம் வந்தேன்.
ஒவ்வொரு ரூபம் ஏகாதசி அன்று நாராயணனாக நாராயணன் பணியை மேற்கொள்வார். வாசி திருநாள் அன்று சிவபெருமானாக சிவனின் பணியை மேற்கொள்வார். சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானாக முருகப்பெருமானின் பணியை மேற்கொள்வார். இதெல்லாம் அங்கு வந்தால் உம் கண்களுக்கே நன்றாக தெரியும். வந்தவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதனால் விநாயகர் கோயில் அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அகற்றி விநாயகரை உன் அகத்திலே அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்துக்கொள். உடனே 100 அடியிலே விநாயகர் சிலை வையுங்கள் என்று நான் உரைக்கவில்லை, மறுபடியும் உரைக்கிறேன். மஞ்சளை பிடித்து வைத்தாலும் வருவார் விநாயகர்.
வருவார் விநாயகர்.
ஒரு திருமணம் வாழ்நாள் பந்தத்திற்கே மஞ்சளை தான் பிடித்து வைக்கிறீர்கள், விநாயகர் சிலையை எடுத்து வந்து வைப்பதில்லை. நிஜம்தானே? மஞ்சளை பிடித்து வைத்து அங்கு நீ செலுத்தும் பக்திக்கு தான் அங்கு மரியாதை. உன்னை அகற்றி விநாயகரை உமக்குள்ளே நீ தாங்கிவிட்டால் உம் அகத்திலே கோயில் கொள்வார் விநாயகர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் விநாயகர் கோயில் அவசியமில்லை. ஊர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ உன் இல்லத்தில் இருந்தே ஒரு மஞ்சளை பிடித்து கும்பிட்டால் கூட ஊர் மக்களை மட்டுமன்றி அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார் என்பதுதான் விடை. நீ எதற்காக நாராயணனை கண்டாய் என்பதற்கும் நான் விடையளித்து விட்டேன். வேற ஏதும் சந்தேகங்கள் உள்ளதா?
இல்லை ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.